வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சட்டம் என்பது எல்லோருக்கும் சமம், அங்கு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. அதேபோல மனித உரிமை என்பது எல்லோருக்கும் உண்டு, அதற்கும் பாகுபாடு இல்லை. ஆனால் இங்கே சட்டம் என்பதும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாதிரியும் மனித உரிமை என்பதும் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமே இருப்பது போன்று எண்ண தோன்றுகிறது. ஊழல் வழக்குக்காக திரு செந்தில் பாலாஜியை கைது செய்து சிறையில் அடைத்த போது அவர் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை. அப்படி இருந்தும் மாநில மனித உரிமை கழகம் உறுப்பினர் திரு கண்ணதாசன் அவர்கள் பொது வெளியில் கூறியது உங்கள் பார்வைக்கு. அவர் இப்படி கூறியதற்கு காரணம், செந்தில் பாலாஜி அவர்கள் அன்று திமுக அமைச்சராக இருந்தார். ஆனால் இதே திமுக ஆட்சியில் காவல்துறையால் தாக்கப்பட்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளனர். அவர்களின் பெயரை பாஜகவை சேர்ந்த மாநில தலைவர் நயினார் அவர்கள் வெளியிட்டு உள்ளார். மேலும் பலர் சென்னை சிறையில் கை கால்கள் உடைக்கப்பட்டு உள்ளதாக திரு சவுக்கு அவர்களும் தெரிவித்து உள்ளார். மனித உரிமை இவர்களுக்கு இல்லையா? மக்களுக்காக தான் சட்டம், அரசு எல்லாம். ஆனால் இங்கே சட்டம் அரசுக்காக தான் மக்கள் இருப்பதாகவே எண்ண தோன்றுகிறது.